Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் சம்மந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சில தோழிகள் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா ஷார்ட் ஸ்லீவுக்கும் எல்போ ஸ்லீவுக்கும் ரெண்டுக்குமே வந்து கேப் ஹைட் ஒரே மாதிரி தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய நீளத்துக்கு கேப் ஹைட் வந்து நம்ம 2.5 இன்ச் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா ஸ்லீவுகளுக்குமே வந்து சேம் 2.5 இன்ச் தான் கேப் ஹைட் வந்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தருடைய உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கேப் ஹைட் வந்து மாறும். அது எப்படி அப்படிங்கிறது கை சுருக்கம் இல்லாமல், கை மடிப்பு இல்லாமல், கை இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல், கை பக்கம் வந்து மேலும் கீழுமாக இழுத்துட்டு இல்லாமல் பர்ஃபெக்டான கைப்பகுதியை எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான மாடல்களையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுடைய கை உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 10 இன்ச் இருக்குது. இப்போ 10 இன்ச் இருக்குது அப்படின்னா இது வந்து ஆஃப் ஹேண்ட் அப்படின்னு சொல்லலாம், எல்போ ஸ்லீவுன்னு சொல்லலாம். 5 இன்ச் 6 இன்ச் அப்படின்னா நார்மலான ஸ்லீவு, 4 இன்ச் 3 இன்ச் 2.5 இன்ச் அப்படின்னா ஷார்ட்டான ஸ்லீவ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஷார்ட் ஸ்லீவுக்கும் எல்போ ஸ்லீவுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட் வந்து மாறுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக மாறாது. ஏன் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து கையுடைய நீளம் வந்து நமக்கு ஆப்ஷன் தான். 3/4 ஆகட்டும் அல்லது ஃபுல் ஹேண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி கையுடைய நீளம் வந்து நமக்கு எத்தனை இன்ச் வேணாலும் வச்சுக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணும்போது நமக்கு மாறக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலிருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு கோடு மாதிரி ஒரு அளவு வருது இல்லைங்களா. இந்த கைப்பகுதியை வந்து நீங்கள் நேராக வச்சிங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த வளைவுக்குண்டான இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்துக்கு பெயர் தான் கேப் ஹைட்டு. தோள்பட்டையுடைய இந்த நேரான இடத்துல இருந்து இந்த வளைவு கொடுக்கறதுக்கு பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடாக நம்ம பார்க்கும்போது தொப்பியுடைய முன்பாகம் மாதிரி நமக்கு வந்து இருக்கும். அதனால தான் இதை வந்து கேப் ஹைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கேப் ஹைட்டை வந்து நீங்கள் சரியாக மார்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த ஆம் பகுதியுடைய இப்படி இழுக்கிற பிரச்சனை ஆகட்டும் அல்லது தொங்குற பிரச்சனை ஆகட்டும் அல்லது இந்த பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடில் வந்து நல்லாவே கைப்பக்கத்தில் இருக்க சுருக்கம் வந்து நமக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து நம்ம சரியான அளவில் வளைவு கொடுக்கல அப்படின்னா நமக்கு இங்கே சுருக்கம் சுருக்கம் மடிப்பு மடிப்பாக வர்றது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த ஃப்ரண்ட் சைடுடைய ஆம் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆம் பகுதியில் நம்ம வந்து டக்கு பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு மேல் பக்கத்துல இருந்து மக்களுடைய ஜாயிண்ட் இடம் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் சுருக்கமாக நமக்கு வந்து தூக்கிட்டு நிற்கும். அப்போ பிளவுஸுடைய அமைப்பே வந்து ஷோல்டர்ல இருந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவும் நல்லா இருக்காது, கையுடைய நீளமும் வந்து நமக்கு நல்லா இருக்காது. இதுக்கு ரெண்டுக்கும் காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை வந்து சரியான அளவில் வளைவு கொடுக்காதது தான். நம்ம கரெக்டான விதத்தில் வளைவு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு முன் தோற்றமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக நம்மளுடைய உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுடைய உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் கூட கிளாத் வந்து தூக்கிட்டு இல்லாமல் பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி எப்படி அயன் பண்ணி ப்ளவுஸ் போடுறோமோ அதே மாதிரி நமக்கு ப்ளவுஸ் போட்டுட்டு இருக்கும்போது அந்த அந்த ஃபிட்டிங்கை வந்து வெளி தோற்றத்துக்கு ப்ளவுஸ் வந்து காட்டணும். அதுதான் வந்து சரியான கைப்பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதா இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கைப்பகுதியை சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிக்கிற மாதிரி பிரச்சனை இல்லாமல் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ ஸ்லீவ் பகுதியை கட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1/4 மீட்டரில் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 1/4 மீட்டரில் இருக்கிற கிளாத்தை வந்து ரெட்டையாக அப்படி மடிச்சுக்கலாம். ரெட்டையாக மடித்ததுக்கு பிறகு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் சைடு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டான சைடு. இந்த ஃபோல்டான சைடை தான் நம்ம திரும்பவும் இந்த மாதிரி மடிக்கிறோம். மடித்ததுக்கு பிறகு ஒரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கணும், இன்னொரு சைடு வந்து ஃபோல்டாக இருக்கு இல்லைங்களா. இந்த ஃபோல்டாக இருக்கிற இடத்த தான் நம்ம வந்து கையுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ இந்த கையுடைய உயரத்தை ஃபஸ்ட் எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து சாதாரண ப்ளவுஸுடைய மெட்டீரியல் கிளாத் அப்படின்னா நம்ம வந்து 1 இன்ச்சுக்கு மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதுவே வந்து நீங்கள் லைனிங் கிளாத் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஆப்ஷன் தான். பட்டு ப்ளவுஸுக்கு நீங்கள் ஸ்லீவ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் தான் கட் பண்ணுவோம் இல்லைங்களா. அப்போது லைனிங் கட் பண்ணும்போது நமக்கு வந்து 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்காக நம்ம விட்டால் போதும். இதே வந்து பேட்ச் ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்க, இந்த ஸ்லீவுடைய சென்டர் பக்கத்தில் வந்து டிசைன் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு நம்ம வந்து கிளாத் விடணும். ஏன் அப்படின்னா நம்ம டிசைன் வைக்கும்போது கேன்வாஸ் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த கேன்வாஸ் வைக்கிற டிஸ்டன்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு முன் பக்கத்தில் மடித்து ஸ்டிச் பண்ணுறக்கோ அல்லது எம்மிங் பண்ணுறதுக்கோ நம்ம விட்டால் போதும். 2x2 cloth அப்படிங்கிறதுனால சாதாரண ஸ்லீவுக்காக கட் பண்ணுறதுனால 1 இன்ச்சுக்கு நம்ம முன் பக்கத்தில் எம்மிங் மடித்து எம்மிங் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதே 1 இன்ச்சுக்கு கீழ் பக்கத்துலேயும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடு மார்க் பண்ண இடத்துல ஸ்ட்ரைட்டான ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த நேர்கோடு போட்டதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஸ்லீவுடைய உயரத்தை வந்து மார்க் பண்ணுறோம். இது வந்து நார்மலான ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால ஒரு 6.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஸ்லீவுக்கு வந்து இந்த கேப் ஹைட் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த பிளவுஸ் வந்து 32 இன்ச் காரங்களுடையது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது என்னங்கிறத ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாம். இப்போ பிளவுஸுடைய மார்பு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா? எடுத்துக்காட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு 32 இன்ச்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். 12 அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் ஹைட்டை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்பர் வந்து 12. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ எந்த அளவு மார்பு சுற்றளவு நமக்கு வந்தாலும் இந்த 12ஆல் நம்ம டிவைடு பண்ணும்போது நமக்கு இந்த கேப் ஹைட்டு வந்து எந்த அளவுக்கு கரெக்டான உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளைவுகள் கொடுக்கணுங்கிறத கரெக்டாக நம்மளால் கணிக்க முடியும். இப்போ 32 இன்ச் ப்ளவுஸ் அளவுக்காரங்களுக்கு நம்ம வந்து 12ஆல் டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா 2.6. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 34 இன்ச்சு டிவைடு 12 2.8 இன்ச் வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம். அதாவது 32 இன்ச்சுக்கும் 34 இன்ச்சுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாயிண்ட் வந்து அதிகமாக நமக்கு வருது. இது 2 பாயிண்ட் தானே அப்படி இதில் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இல்லை. அந்த 2 பாயிண்ட்டை நம்ம சரியாக வளைவு கொடுக்கல அப்படின்னா அந்த 2 பாயிண்ட் தான் சின்ன கோடுகள் மாதிரி நமக்கு அந்த சுருக்கம் விழுகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச்சை 12ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 3 இன்ச் வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நமக்கு வருது. அப்போது ஒவ்வொரு அளவுகளுக்குமே வந்து இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நமக்கு மாறுது இல்லைங்களா? இந்த உயரத்தை நம்ம வந்து கரெக்டாக 12ஆல் டிவைட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்தை நம்ம எடுத்துடலாம். அது இல்லாமல் நீங்கள் எல்லா அளவுகளுக்கும் இப்போ வந்து 32 இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2.6 பாயிண்ட் நமக்கு கேப் ஹைட்டுடைய உயரம் வருது. இதுவே வந்து 36 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து வளைவுகளை மார்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த ஆஃப் இன்ச்சை வந்து நீங்கள் ஆஃப் இன்ச் தானே அப்படின்னு நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கை பக்கத்தில் நமக்கு நல்லாவே ஆம் பகுதியில் நல்லா சுருக்கமாக கிளாத் வந்து தூக்கிட்டும் இருக்கும், துணி சுருக்க சுருக்கமாக இருக்கும். அப்போ வந்து இதால் நமக்கு ப்ளவுஸுடைய அழகும் கெட்டுரும். அதே மாதிரி கஸ்டமர் கேர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பேர் வந்து ஒருத்தர்கிட்ட மட்டும் நம்ம பேர் டேமேஜ் ஆகாது. அக்கம் பக்கம் இந்த மாதிரி இருக்கிறவங்கிட்ட அந்த டெய்லர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா கை பக்கத்தில் மட்டும் சுருக்கமாகவே இருக்குது, கரெக்டாகவே தைக்கலை அப்படிங்கிற ஒரே பேரால் நம்மளுடைய உழைப்பு வந்து வீணாயிரும். அதனால இது ஒரு சின்ன விஷயந்தான். இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளாலே சுருக்கம் இல்லாமல் கைப்பகுதியை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு இந்த 32 இன்ச்சு அளவுக்கு தான் நம்ம கேப் ஹைட்டோட உயரத்தை வந்து மார்க் பண்ண போகிறோம். 32 இன்ச்சுக்கு 2.6 பாயிண்ட்டு. இந்த கையுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த கையுடைய நீளத்தில் நம்ம கரெக்டான அளவு 6.5 இன்ச் மார்க் பண்ணோம். இந்த 6.5 இன்ச்சிலிருந்து கரெக்டாக 2.6 அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு கோடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து 5. அந்த 5க்கு பக்கமாக நம்ம வந்து ஒரு டாட் குறிச்சிக்கலாம். இப்போ இதுதான் இந்த 32 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கேப் ஹைட்டுடைய உயரம். 2.6 பாயிண்ட் தான் கேப் ஹைட்டுடைய உயரம். ஸ்ட்ரைட்டாக இந்த கேப் ஹைட்டுடைய உயரத்துக்கு நேராக தான் நம்ம வந்து கோடு போடணும்.
இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து 12 இன்ச்சுக்கு வருது அப்படின்னா 12 ரெண்டால நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 12 ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா 6 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 6 இன்ச்சுக்கு ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணிட்டு நம்ம வந்து 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்றோம். ஏன் இந்த 5.5 இன்ச் அப்படின்னா நமக்கு இந்த வளைவுகள் வரும்போது இந்த 1/2 இன்ச் வந்து நமக்கு சேர்ந்துரும். அப்ப நமக்கு சுற்றளவு வந்து கரெக்டா 6 இன்ச்சுக்கு நமக்கு வந்துடும். இப்போ இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து 5.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த 5.5 இன்ச்சுக்கு நேராக ஒரு பாக்ஸை போட்டுக்கலாம். இப்போ கையுடைய முழு உயரம் வந்து 6.5 இன்ச் இருக்கு இல்லைங்களா? அந்த 6.5 இன்ச்சு நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த பாக்ஸுடைய சரியான அளவு வந்து கரெக்டாக 5.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா? இந்த 5.5 இன்ச்சை சரி பாதியான இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கலாம். இந்த சரிபாதியான இடம் தான் நமக்கு வந்து கொடுக்குற வளைவு. இந்த சரிபாதியான இடத்துல இருந்து இந்த 2.6 பாயிண்ட்டுக்கு கேப் ஹைட் கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த கேப் ஹைட்டையும் வந்து சரி பாதி அளவுக்கு இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடம் தான் வந்து நமக்கு ஆம் பகுதியுடைய வளைவை மார்க் பண்றதுக்கு சூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இருந்து உங்ககிட்ட ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு அப்படின்னா ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்க இப்படி வளைவு கொடுக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு மார்க் பண்றதுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எத்தனை இன்ச் அளவு இருக்கோ அந்த இன்ச் அளவுல சரிபாதியான அளவை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வளைவு வரணும். இந்த இடத்துலயே ஏன் வளைக்க கூடாது அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய ஷோல்டருடைய கார்னர், இந்த இடத்துல இருந்து ஊசி மாதிரி நமக்கு வந்துடும். ஊசி மாதிரி வந்தா என்ன ஆகும் பாத்தீங்க அப்படின்னா ஷோல்டரையும் சேர்த்து இழுக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. இந்த இடத்துல இருந்தே நமக்கு வந்து கைப்பகுதி தூக்கி பிடிச்சிட்டு இருக்கும். நம்மளுடைய அக்குள் பகுதியிலிருந்து ஷோல்டருடைய இடம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்படி கத்தி மாதிரி நமக்கு இப்படி இழுத்துட்டு டிஃப்ரெண்டான சுருக்கம் விழுகும். இப்போ ஆம் பகுதியில மிஸ்டேக் அப்படின்னா இப்படி சுருக்கம் நமக்கு விழுகும். ஷோல்டர்லயே பிரச்சனை அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா இப்படி கோடு கோடா நமக்கு வந்து சுருக்கங்கள் இப்படி விழுக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி சுருக்கம் வருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஊசி மாதிரி இந்த வளைவை வந்து வளைச்சிருக்கோம் அப்படிங்கறது அர்த்தம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து இந்த கார்னர்ல இருந்தே வளைவை கொடுக்க கூடாது. நீங்க இந்த மாதிரி சென்டர் பண்றீங்க இல்லைங்களா, இந்த பாக்ஸை திரும்பவும் சென்டர் பண்ணி இந்த இடத்துல நம்ம வந்து வளைவு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்ப நம்மளுடைய பிளவுஸ் வளைவு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும் ஷோல்டர் பக்கத்துல. அடுத்தது ஆம் பகுதி நோக்கி வர்ற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வளைவுல இருக்கணும். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆம் பகுதியுடைய சுற்றளவு. இப்போ இந்த சுற்றளவு வந்து இந்த கோட்டுக்கு வெளியே வர்ற அளவுக்கு நம்ம வளைக்கக்கூடாது. இந்த கோட்டுக்குள்ளேயே நமக்கு முடிச்சுக்கணும். ஏன்னா கரெக்டான அக்குள் பகுதி வந்து நமக்கு இந்த இடம் தான். இந்த இடத்துக்கு மேற்கொண்டு தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா துணி ஸ்டிச்சுக்காக உள் ஸ்டிச்சுக்காக டக் துணி நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த அளவை வந்து 2 இன்ச் 1.5 இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணோம். நான் வந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா துணிக்கு மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைப்பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, சுற்றளவை வந்து நம்ம இந்த முன்னாடி பக்கத்தில் மார்க் பண்ணுறதை விட இந்த மார்க்கிங்ல நம்ம அளவு குறிக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டானதாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கைப்பகுதியுடைய சுற்றளவு வந்து மொத்தம் வந்து 10 இன்ச்சு. அதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 5 இன்ச் வருது சுற்றளவு. இந்த 5 இன்ச்சை மார்க் பண்ணதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த லாஸ்ட்டாக நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம மார்க் பண்ணாமல் ஒரு 1/4 இன்ச் வெளியே தள்ளி இந்த ஸ்ட்ரைட் கோட்லேருந்து வெளியே தள்ளி இந்த மாதிரி கிராஸாக மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மடிச்சு இப்படி எம்மிங் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த துணி வந்து கிராஸாக வராமல் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த உள்பக்க கோட்டில் மார்க் பண்ணாதான் இந்த மாதிரி கிராஸை நம்ம வந்து கொடுக்க முடியும். இப்போ இந்த கிராஸ் கொடுத்ததுக்கு பிறகு சரியான அளவுக்கு ஒரு கோடும் எக்ஸ்ட்ரா துணிக்கு ஒரு கோடும் நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வளைவான ஸ்கேல் வந்து வளைக்கலாம். இது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து கைப்பகுதி வந்து ஃபுல் பருமனாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து இந்த இடத்துல பருமனாக இருக்கும், போக போக கொஞ்சம் லீனாக இருக்கும். போக போக லீனாக இருக்குங்கிறது காமனான விஷயம். ரொம்ப பருமனாக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் நம்ம சேஃப் கொடுக்கணும். நார்மலான உடம்புக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த வளைவை வந்து தரணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாத்துக்கும் இந்த வளைவு கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த இடம் கரெக்டாக இருக்கும், முன் பக்கத்துலேயும் கரெக்டாக இருக்கும், இந்த சென்டர் பக்கத்தில் மட்டும் சுருக்கம் அடிக்கும். அதனால இந்த கையுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஆவரேஜ் நீங்க முக்கால்வாசி பேர்த்துக்கு நீளமான கோடு நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் பண்றது நமக்கு வந்து சரியான அளவுல இருக்கும். சரியான ஆம் பகுதியுடைய வளைவை நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ஸ்டார் மாதிரி மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் நம்ம மார்க் பண்ணால் போதும். ஏன் 1/4 இன்ச் அப்படின்னா இது 32 இன்ச்சுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீடியமான உடம்புக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு வளைவு கொடுத்தாலே போதும். இதே வந்து 36 இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 1/2 இன்ச் வளைவு வந்து தரணும். உடல் சுற்றளவை அதிகரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பேஸான அளவு 32 இன்ச் அப்படிங்கிறதுனால ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் நான் வளைவு தரேன். இந்த 1/4 இன்ச்சுக்கு இந்த மார்க்கிங் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இதே நேர்கோட்டில் இதே வளைவு ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நம்ம வந்து வளைக்கிறோம். இந்த மாதிரி இந்த வளைவை வந்து கரெக்டாக இந்த மார்க்கிங்க்கு கீழே இருந்து தான் நம்ம வளைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி இந்த வளைவை நம்ம கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு சேம் இந்த இடத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த வளைவை முடிச்சுக்கணும். இந்த இடத்த தாண்டி நமக்கு வரக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் வந்து முன் பக்கத்துக்கு மட்டும் வளைச்சு கட் பண்ணுற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கிராஸாக நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து கட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். துணியை நம்ம வளைக்கக்கூடாது எப்போவுமே. கட் பண்ணும்போது நம்மளுடைய சிசரை தான் இப்படி வளைச்சு கட் பண்ணோம். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா பிசுறு இல்லாமல் ஸ்ட்ரக்காய் ஸ்ட்ரக்காய் கட்டிங் இல்லாமல் ஃபினிஷிங்கான கட்டிங் வரும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு பிறகு இந்த சென்டர் பக்கத்தை நம்ம மார்க் பண்ணணும் இல்லைங்களா? இந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு ஸ்லீவ் பக்கத்தை இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுக்கலாம். பிரித்து வச்சதுக்கு பிறகு தான் நமக்கு வந்து பேக் சைடு வந்து வளைவுகள் வேண்டாம், ஃப்ரண்ட் சைடில் தான் நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த 1/4 இன்ச் 1/2 இன்ச் வளைவுகளை நம்ம கொடுக்குறோம். அதனால் இந்த ஒரு சைடை நம்ம பிரித்து வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி இந்த 1/4 இன்ச் அளவை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணும்போது அடையாளம் தெரியறதுக்காக இந்த இடத்துல ஒரு மார்க்கிங் கொடுத்துடலாம். இதுதான் வந்து முன் ஆம் பகுதிக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண வேண்டிய இடம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கைப்பகுதியும் நான் வந்து இப்படி தனித்தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்படி நம்ம எடுத்து வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் சைடும் இந்த முன் சைடும் ஒரே இடத்துல இருக்கணும். இது வந்து பேக் சைடு ஆம் பகுதிக்கு வர இடம் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இப்படி ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது இடது சைடில் ஒரு ஆம் பகுதி வளைவாகவும் வலது சைடில் ஒரு ஆம் பகுதி வளைவாகவும் ரெண்டு கையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி நமக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் சூப்பரான பர்ஃபெக்டான கைப்பகுதியை நம்மளாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.